தொடக்க அதிகாரம் பதினெட்டு ஆண்டவர் மம்ரே என்ற இடத்தில் தேவதாரு மரங்கள் அருகே ஆபிரகாமுக்கு தோன்றினார் பகலில் வெப்ப மிகுந்த நேரத்தில் அமர்ந்திருக்கையில் கண்களை உயர்த்தி பார்த்தார் மூன்று தம் அருகில் கண்டார் அவர்களை கண்டவுடன் அவர்களை சந்திக்க கூடார வாயிலை விட்டு ஓடினார் அவர்கள் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்கி அவர்களை நோக்கி என் தலைவரே உன் கண்களில் எனக்கு அருள் கிடைத்ததாயின் நீர் உம் அடியானை விட்டு கடந்து போகாதிருப்பீராக இதோ விரைவில் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும் உங்கள் கால்களை கழுவிய பின் இம்மரக்கடியில் இலை பாருங்கள் கொஞ்சம் உணவு கொண்டு வருகிறேன் நீங்கள் புத்துணர்வு பெற்ற பின் பயணத்தை தொடருங்கள் ஏனெனில் உங்கள் அடியானிடமே வந்திருக்கிறீர்கள் என்றார் நீ சொன்னபடியே செய் என்று அவர்கள் பதிலளித்தார்கள் அதை கேட்ட ஆபிரகாம் தம் கூடாரத்திற்கு விரைந்து சென்று சாராவை நோக்கி விரைவாக மூன்று மரக்கால் நல்ல மாவை இசைந்து அப்பங்கள் சுடு என்றார் ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி சென்று ஒரு நல்ல இளங்கன்றை கொளர்ந்து வேலைக்காரனிடம் கொடுக்க அவன் அதனை விரைவில் சமைத்தான் பிறகு அவர் வெண்ணெய் பால் சமைத்த இளங்கன்று ஆகியவற்றை கொண்டு வந்து அவர்கள் முன் வைத்தார் அவர்கள் உண்ணும் பொழுது அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தார் அவர்கள் அவரை நோக்கி உன் மனைவி சாரா எங்கே என்று கேட்க அவர் அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்று பதில் கூறினார் அப்பொழுது ஆண்டவர் நான் இளவேணி காலத்தில் உறுதியாக மீண்டும் உன்னிடம் வருவேன் அப்பொழுது உன் மனைவி சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்றார் அவருக்கு பின்புறத்தில் கூடார வாயிலில் சாரா இதை கேட்டுக் கொண்டிருந்தார் ஆபிரகாமும் சாராவும் வயது முதிர்ந்தவர்களாயிருந்தனர் சாராவுக்கு மாதவிடாய் நின்று போயிருந்தது எனவே சாரா தமக்குள் சிரித்து நானோ கிழவி என் தலைவரோ வயது முதிர்ந்தவர் எனக்கா இன்பம் என்றாள் அப்போது ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி நான் வயது முதிர்ந்தவளாய் இருக்க எனக்கு உண்மையில் பிள்ளை பிறக்குமா என்று சொல்லி சாரா ஏன் இப்படி சிரித்தால் ஆண்டவரால் ஆகாதது எதுவும் உண்டோ மீண்டும் வருவேன் அப்பொழுது சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்று சொன்னார் சாராவோ நான் சிரிக்கவில்லை என்று சொல்லி மறுத்தார் ஏனெனில் அச்சனும் அவரை ஆட்கொண்டது அதற்கு அந்த மனிதர்கள் எழுந்து அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கிச் சென்றார்கள் ஆபிரகாமும் உடன் சென்று அவர்களை வழி அனுப்பினார் அப்பொழுது ஆண்டவர் நான் செய்யவிருப்பதை ஆபிரகாமிடமிருந்து மறைப்பேனா ஆபிரகாமிலிருந்தே வலிமைக்க மாபெரும் இடம் தோன்றும் அவன் மூலம் மண்ணுலகின் எல்லா இனத்தாலும் ஆசை பெற்றுக் கொள்வர் ஏனெனில் நீதி நேர்மை வழி நின்று எனக்கு கீழ்ப்படியும்படி தன் புதல்வருக்கும் தனக்கு பின் தன் வழிமரவினருக்கும் கற்றுத்தருமாறு ஆண்டவராகிய நான் ஆபிரகாமுக்கு வாக்களித்ததை அவன் நிறைவேற்றுவான் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார் ஆதலால் ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி சோதோம் கொமோராவுக்கு எதிராக பெரும் கண்டனக் குரல் எழும்பியுள்ளது அவற்றின் பாவம் மிகவும் கொடியது என்னை வந்தடைந்த கண்டனக் குரலின்படி அவர்கள் நடந்து கொண்டார்களா இல்லையா என்று அறிந்து கொள்ள நான் இறங்கி சென்று பார்ப்பேன் என்றார் அப்பொழுது அந்த மனிதர்கள் அவ்விடத்தை விட்டு சோதோமை நோக்கி சென்றார்கள் ஆபிரகாமோ ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருந்தார் ஆபிரகாம் அவரை அணுகி கூறியதாவது தீயவரோடு நீதிமான்களையும் சேர்த்து அழித்து விடுவீரோ ஒருவேளை நகரில் ஐம்பது நீதிமான்களாவது இருக்கலாம் அப்படியானால் அதில் இருக்கிற ஐம்பது நீதிமான்களை முன்னிட்டாவது அவ்விடத்தை காப்பாற்றாமல் அழிப்பீரோ தீயவனோடு நீதிமானையும் அழிப்பது உமக்கு ஏற்றதன்று நீதிமானையும் தீயவளையும் சமமாக நடத்துவது உமக்கு உகந்ததன்று அனைத்துலகிற்கும் நீதி வழங்குபவர் நீதியுடன் தீர்ப்பு வழங்க வேண்டாமோ என்றார் அதற்கு ஆண்டவர் நான் சோதோம் நகரில் ஐம்பது நீதிமான்கள் இருப்பதாக கண்டால் அவர்களின் பொருட்டு முழுவதையும் காப்பாற்றுவேன் என்றார் அப்பொழுது ஆபிரகா மறுமொழியாக தூசியும் சாம்பலுமான நான் என் தலைவரோடு பேச விட்டேன் ஒருவேளை அந்த ஐம்பது நீதிமான்களில் ஐந்து பேர் குறைவாயிருக்கலாம் ஐந்து பேர் குறைவதை முன்னிட்டு நகர் முழுவதையும் அழிப்பீரோ என்றார் அதற்கு அவர் நான் நாற்பத்தி ஐந்து பேரை அங்கே கண்டால் அழிக்க மாட்டேன் என்றார் மீண்டும் அவர் உரையாடலை தொடர்ந்து ஒருவேளை அங்கே நாற்பது பேர் மட்டும் காணப்பட்டால் என்ன செய்வீர் என்று கேட்க ஆண்டவர் நாற்பது நீதிமான்களின் பொருட்டு அதனை அழிக்க மாட்டேன் என்றார் அப்பொழுது ஆபிரகாம் என் தலைவரை நான் இன்னும் பேச வேண்டும் சினமடைய வேண்டாம் ஒருவேளை அங்கே முப்பது பேரே காணப்பட்டால் என அவரும் முப்பது பேர் அங்கு காணப்பட்டால் அழிக்க மாட்டேன் என்று பதிலளித்தார் அவர் என் தலைவரை உம்மோடு அடியேன் பேச துணிந்து விட்டேன் ஒருவேளை அங்கு இருபது பேரே காணப்பட்டால் என அதற்கு அவர் இருபது பேரை முன்னிட்டு நான் அழிக்க மாட்டேன் என்றார் அதற்கு அவர் என் தலைவரே சினமடைய வேண்டாம் இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் என்னை பேசவிடும் ஒருவேளை பேர் மட்டும் காணப்பட்டால் என அவர் அந்த பத்து பேரை முன்னிட்டு அழிக்க மாட்டேன் என்றார் ஆபிரகாமோடு பேசி முடித்த பின் ஆண்டவர் அவரை விட்டு சென்றார் ஆபிரகாமும் தம் இடத்திற்கு திரும்பிச் சென்றார்